நாடு முழுவதும் கனமழை, புயல், வெள்ளம், மண் சரிவு என்று சொல்லி எல்லா இயற்கை அனர்த்தமும் ஒன்றாக சேர்ந்து நாட்டை புரட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதிகளில் குறிப்பிட்ட அளவான மக்கள் வந்து வழமைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். அதே சமயம் பெருமளவான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னமுமே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத நிலையில தான் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல இன்னும் சில முக்கியமான விடயங்கள் குறித்து மக்கள் விழிப்புணர்வாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றதுக்காக ஒரு சில முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த காணொலியை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த ஒரு காணொலியில அந்த முக்கியமான விடயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட நபர்களை உடனடியாக கைது செய்யுங்கள், இவர்கள் எல்லாம் மக்கள் உயிரிழக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி ஜனாதிபதி ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருக்கின்றார். யார் அவர்கள், என்ன காரணத்துக்காக இவ்வாறு கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்றது எல்லாவற்றையுமே இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட குறிப்பாக இந்த ஒரு பேரிடர்ல உயிரிழந்த மொத்த இதுவரைக்கும் உயிரிழந்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள், காணாமல் போயுள்ளோரினுடைய எண்ணிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதை பற்றியும் பார்க்கிறது மட்டுமல்லாமல் தற்பொழுதுதான் ஓரளவுக்கு எல்லா பாதிப்புகள்ல இருந்து மீண்டு வருகின்றோம் என்கின்ற இந்த நேரத்துல மீண்டுமாக ஒரு சுனாமி போன்ற ஒரு பேரழிவு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்ற அளவிற்கு ஒரு சம்பவம் இன்றைக்கு பதிவாகி இருக்கின்றது. இது குறித்து நீங்கள் அச்சப்பட வேண்டிய, பதற்றப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனை ஆரம்பத்திலேயே சொல்லுகின்றேன். ஆனாலுமே இது சார்ந்து நீங்கள் விழிப்பாகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதும் வந்து அவசியமாகின்றது. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில நாங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். அதனையும் விட இது எல்லாம் இயற்கை அனர்த்தம் கிடையாது, இது அரசாங்கம் செய்த கொலை அப்படி என்று சொல்லி ஒரு நபர் அரசாங்கத்தின் மீது பாரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எதற்காக, யார் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதே சமயம் நாங்கள் இலங்கையை பாதித்த டிட்வா புயலை மட்டும்தான் அறிந்திருந்தோம். ஆனால் அது ஒரே நேரத்துல இரண்டு புயல்கள் உருவாகி இருக்கின்றது. இவ்வாறு இந்த இரண்டு புயல்களும் உருவாகி இவ்வளவு பெரிய பாரிய சேதத்தை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படி என்று சொல்லி தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக ஆராய இருக்கின்றோம். எல்லாவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்களை பற்றிய விரிவான தகவல்களை பற்றி நாங்கள் பார்க்கிறதுக்கு முதல் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நான் உங்களிடம் சொல்ல இருக்கின்றேன். அதாவது இந்த பாரிய இடர்னால வந்து பல மக்கள் இன்னமுமே தேவையுடன் நிறைய பேர் இருக்கின்றார்கள். பல இடங்களுக்கு உதவிகள் சென்றடைந்த வண்ணமாக இருக்கின்றன, நிறைய இடங்களுக்கு இன்னுமே சென்றடையவில்லை. அந்த வகையிலே இன்றைய தினத்துல இருந்து நானுமே இந்த உதவி பணிகளை வந்து செய்யறதுக்கான ஆயத்தங்களை வந்து செய்து கொண்டிருக்கின்றேன். ஏன் இவ்வளவு நாளும் செய்யவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். ஏன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கடந்த 28ஆம் தேதி என் தரப்புல இருந்தும் ஒரு நெருங்கிய உறவினர் ஒருவர் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்த நிலைமையில திடீரென உயிரிழந்து விட்டார். அதன் காரணமாக நேற்றைய தினம்தான் முழு இறுதி சடங்குகளையும் நிறைவு செய்து நான் வீடு திரும்பியிருந்தேன். அந்த நிலைமையிலே இன்றைய தினத்திலிருந்து நான் இந்த ஒரு உதவி திட்டத்தை செய்யறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த ஒரு உதவி திட்டத்துல இணைய விரும்புபவர்கள், என்னூடாக உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து நிச்சயமாக இணைந்து கொள்ளலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஒரு தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும். உள்நாட்டில இருந்து அழைப்பெடுப்பவர்கள் நீங்கள் நார்மல் கால் செய்ய முடியும். அதே சமயம் புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து எடுப்பவர்கள் நீங்கள் இதே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பும் இருக்கின்றது. ஆகவே வாட்ஸ்அப் இனூடாகவும் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும், என்னை தொடர்பு கொள்ள முடியும். வெறுமென பணம் தான் தேவை என்பது வந்து கிடையாது. நிச்சயமாக பொருட்களும் வந்து வழங்க முடியும். எங்கு வந்து நான் அதனை வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட நான் அதனை வந்து பெற்று சரியான இடத்துக்கு வந்து கொண்டு சென்று சேர்ப்பேன். முடிந்த அளவு தனிநபராக இருந்தாலோ அமைப்புகளாக இருந்தாலோ உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு அறிந்த இடங்கள்ல வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த நேரத்துல உதவி செய்பவர்களை தவறாக சித்தரிக்க வேண்டாம். அதே சமயம் உதவிகளை பெற்று உதவி செய்பவர்களும் கூட அவற்றை தவறாக கையாளாமல் சரியான இடங்களுக்கு அந்த உதவிகளை கொண்டு சென்று சேருங்கள். என்னூடாக உதவி செய்பவர்களுக்கு நிச்சயமாக வெளிப்படைத்தன்மை பேணப்படும். இந்த தளத்திலேயே அதற்கான அனைத்து விடயங்களுமே உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த ஒரு அறிவித்தலை உங்களுக்கு தந்த வண்ணமாக இந்த ஒரு விடயத்தை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனூடாக பல மக்கள் வந்து உதவிகளை பெற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் இன்னும் ஒரு வேண்டுகோள் உங்களிடம், அதாவது உங்களுக்கு தெரிந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் இருப்பின், மக்களுக்கு உதவி தேவைப்படக்கூடிய இடங்கள் இருப்பின் அவற்றை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த இடங்களுக்கு நான் நேரடியாகவே வந்து உதவிகளை நான் செய்து கொள்வேன். ஆகவே இந்த ஒரு தகவலை உங்களுக்கு சொன்ன வண்ணமாக நான் செய்திகளுக்குள்ளே செல்வோமாக இருந்தால், இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக கைது செய்யும்படியாக சொல்லியிருக்கிறார் சொல்லியிருந்தேன். அது யாரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய அணையில வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறதாக சமூக வலைதளங்கள்ல பொய்யாக செய்தி பரப்பியவர்கள். ஏனென்றால் இந்த ஒரு பொய் எங்கே ஆரம்பித்திருக்கு என்று சொல்லி சொன்னால், இது சாதாரணமாக அந்த கொத்மலை அணையினுடைய வான்கதவுகள்ல ஒரு கதவை திறக்கிறதுக்கான ஒலி வந்து வழமையாக எழுப்பக்கூடிய அந்த ஒலி வந்து எழுப்பப்பட்ட சமயத்துலதான் அதனை தவறாக புரிந்து கொண்டு அந்த விடயத்தினை வந்து தவறாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து சமூக வலைதளங்களின் ஊடாக தவறாக சேர்த்து மக்கள் மத்தியிலே பதற்றத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அந்த ஒரு விடயம் காரணமாக அங்கிருந்து மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று மேற்கொண்ட நடவடிக்கைகள்ல வந்து ஒரு சிலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த நபர்களை யார் அதனை முதல் முறையாக செய்தார்கள், யாரெல்லாம் அதனை பகிர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி உடனடியாகவே தீர விசாரித்து கைது செய்யும்படியாக மாகாண ஆளுநர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜூம் கலந்துரையாடலில் ஜனாதிபதி அவர்கள் இந்த ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். நிச்சயமாக இது ஒரு சரியான ஒரு நகர்வு. ஏனென்றால் நிறைய பேர் இன்னைக்கு பொய்யான தகவல்களை சொல்லி மக்களை பதற்றம் அடைய வைத்த வண்ணமாகவே இருக்கின்றீர்கள். ஆகவே தயவு செய்து எல்லாருமே பொறுப்புணர்வுடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. அதே சமயம் நாடு முழுவதுமாகவும் 25 மாவட்டங்களையும் சேர்த்து இன்றைக்கு காலையில், அதாவது இன்றைக்கு 10 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்ட அறிக்கையின்படி இதுவரைக்கும் 410 நபர்கள் வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே சமயம் 336 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அதே சமயம் 4,07,594 குடும்பங்களை சேர்ந்த 14,66,615 பேர், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு மக்கள் தேவையுடன் இருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி. ஆகவே முடிந்தளவு உங்களாலான உதவிகளை எல்லாருக்குமே செய்து கொண்டிருங்கள். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல சொன்னது போல இவ்வளவு அனர்த்தங்கள் நடந்து விட்டது, மீண்டும் ஒரு அனர்த்தத்தை எங்களால் முகம் கொடுக்க முடியாது என்கின்ற இந்த ஒரு நிலைமையில இன்றைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆகிய இன்றைய தினம் காலை 7:26க்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில வந்து ஒரு நில அதிர்வு வந்து உணரப்பட்டிருக்கின்றது. இந்த நில அதிர்வு வந்து பாத்தீங்கன்னா 4.2 ரிக்டர் அளவாக வந்து பதிவாகி இருக்கின்றது. இதனால் எதுவும் பாதிப்பு நடந்ததான்னு கேட்டீங்கன்னா கடலோர பகுதிகளில் எந்த ஒரு பாதிப்புமே இதனால வந்து நடக்கவில்லை. ஆகவே மக்கள் வந்து பதற்றப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலுமே மக்கள் மத்தியில இவ்வளவு ஒரு பெரிய அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த காரணத்தினால ஒருவேளை சுனாமி போன்ற ஒரு பாரிய ஒரு அனர்த்தம் வந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. அதன் காரணமாக தொடர்ந்தும் இது குறித்த கண்காணிப்பில நில அதிர்வு மையம் வந்து தொடர்ந்துமே ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது பற்றி மக்கள் நீங்கள் அச்சப்பட வேண்டாம். இந்த நேரங்கள்ல சரியான நேரங்கள்ல அவர்கள் இதற்கான அறிவுறுத்தல்களை வந்து தருவார்கள் என்று வந்து என்கின்ற அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கலாம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பேரிடரால நடந்த அவ்வளவு உயிரிழப்புகளும் சாதாரண இயற்கை அனர்த்தத்தால் நடந்த உயிரிழப்பு கிடையாது. இது ஒரு கொலை, இது அரசாங்கம் செய்த கொலை அப்படி என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. யார் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினரான ரா சாணக்கியன் அவர்கள் தான் இதனை வந்து சொல்லியிருக்கின்றார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது அவர் இதனை சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த ஒரு அனர்த்தத்தை அரசாங்கம் நினைத்திருந்தால் முன்னறிவித்தல் கொடுத்து மக்களை எச்சரிக்கை செய்திருக்கலாம், இந்த ஒரு ஆபத்தை குறைத்திருக்கலாம், அழிவுகளை வந்து தடுத்திருக்கலாம், குறைத்திருக்கலாம். ஆனால் இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு அசண்டை இனம், அவர்கள் வந்து இதனை பற்றி ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத ஒரு விடயமாக நடந்திருக்கின்றது. ஏனென்றால் வானிலை எதிர்வு குரல்கள் என்றது வந்து எத்தனையோ விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் ஏன் இதனை வந்து அரசாங்கம் ஒரு முதன்மையான ஒரு விடயமாக பார்க்கவில்லை? ஆகவே இது அரசாங்கம் செய்த கொலை அப்படி என்று சொல்லி அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். தற்பொழுது நான் உங்களிடம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அல்லது கேட்க விரும்புகின்ற கேள்வி என்றது, உண்மைக்குமே இது வந்து அரசாங்கத்தின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பிழையா, இல்லை என்றால் அதன் பின்னராக நிறைய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக நிறைய உதவிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, மீட்பு பணிகள் நடக்கின்றது, இரவு பகல் பாராமல் எல்லா வேலைகளும் நடக்கின்றது, எல்லாருமே சரி. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு முன்னரே வெள்ளம் வரும் முன்னே அணை கட்டி இருக்கலாமே, அதற்கு ஏன் நீங்கள் அதனை பற்றி சிந்திக்காமல் போய்விட்டீர்கள் என்கிறது என்னுடைய ஒரு கேள்வியாகவும் இருக்கின்றது. ஆகவே இது சார்ந்து உங்களினுடைய எண்ணம் என்ன, என்னுடைய கருத்துக்களுடன் நீங்கள் ஒத்து வருகின்றீர்களா என்றால் இவ்வளவு பெரிய அனர்த்தம் வந்திருக்கின்றது, இதனை தடுக்க முடியாது, ஆனால் தவிர்த்திருக்கலாம் இல்லையா? இதுல இருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை நிறைய முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தால் இதனை தடுத்திருக்கலாம். ஏன் இதற்கான ஒரு எச்சரிக்கை மக்கள் மத்தியிலே மிகவும் பலமாக கிடைக்கவில்லை என்றதுதான் பெரும்பான்மையானவருடைய கேள்வியாக இருக்கின்றது. உங்களினுடைய மனநிலை என்னன்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த வங்களா விரிகுடாவில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரே நேரத்துல இரண்டு புயல்கள், அதாவது இந்த டிட்வா புயல் என்றது இலங்கை மற்றும் இந்தியாவை தாக்கி இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் இலங்கையை தான் அதிகமான பாதிப்பு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென்னியார் எனப்படக்கூடிய புயல் வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியாவிலையும் கூட பலத்த சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே ஒரே நேரத்துல வங்காள விரிகுடாவில இரண்டு புயல்கள், என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் புவி வெப்பமடைதல் தான் இதற்கு ஒரே காரணம் அப்படின்னு சொல்லி இந்திய பேராசிரியரான பஞ்ச பிரகாஷ் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால் அதற்கு ஒரு உதாரணமாக பார்க்க போனால் இலங்கையிலேயும் கூட மொனராகலை மாவட்டம் என்றது இதனால அதிக ஒரு பாதிப்பை அடைந்த பாதிப்புக்குள்ளான ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம் அங்கு பதிவாகி இருந்த அதி உச்ச வெப்பநிலையாக 32.6 பாகை செல்சியஸ் இருக்கின்றது. ஆகவே இதுல இருந்தே உங்களுக்கு தெரிந்திருக்கும் எந்த அளவிற்கு பூமி வெப்பமடைந்து கொண்டு செல்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே இயற்கைக்கு நாங்கள் ஒரு தீங்கு விளைவித்தால் அந்த இயற்கை தரக்கூடிய பாடம் எவ்வாறு இருக்கும் என்றதை நாங்கள் கண்கூடாக பார்த்து விட்டோம். இனிமேலாவது இயற்கையை மதித்து இயற்கைக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வோம், தேவையற்றதை தவிர்ப்போம் என்கின்ற அந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு முடிந்த அளவு இந்த காணொலியை இனிவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களினுடைய கருத்துக்களையுமே நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய இடங்களினுடைய நிலவரம் என்ன என்கின்றதனையும் வந்து சொல்லுங்கள். அதே சமயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.